கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 7 வசனம் 15. குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான், தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான். அல்லேலூயா. இந்த வசனத்தினுடைய பிற்பகுதி, தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான். ஆக வேதத்தில் பார்க்கிறோம், ஆமான் என்று சொல்லப்பட்ட ஒரு மனுஷன் மொர்தெகாயை தூக்கிலிட விட வேண்டும் என்று சொல்லி அங்கே தூக்கு மரத்தை செய்தான். தன் மனைவியின் இடத்தில் ஆலோசனை கேட்டு தூக்குமரம் செய்தான், மொர்தெகாயை தூக்கிலிட வேண்டும் என்று சொல்லி. என்ன, மொர்தெகாய் வாசல் காக்கிறவன், ஆமானை மதிக்கலைன்னு சொல்லி அவனை எப்படியாகிலும் பழி வாங்க வேண்டும் என்று சொல்லி அவனுக்காக தூக்குமரம் செய்தான். கடைசியில் பார்க்கிறோம், இங்கே வசனம் சொல்கிற பிரகாரம் தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான் சொல்லி ஆமான் ராஜாவுக்கு விரோதமாய் எழும்பினதுனால அங்கே பார்க்கிறோம், ஆமானை தூக்கிலிடும்படியாக ராஜா கட்டளையிடுகிறார். ஆகவே பாருங்க, தான் செய்த தூக்கு மரத்தில் தானே மாட்டப்பட்டான். இந்த வசனம் கரெக்டாக இருக்குது இல்லைங்களா? ஆண்டவருடைய வார்த்தை பொய்யல்ல, உண்மை. தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான் சொன்னது போல தான் உண்டாக்கின செய்த அந்த தூக்கு மரத்தில் ஆமானை தானே தூக்கிலிடும்படியாய் நேர்ந்தது. ஆகவே நாம் எச்சரிக்கையாக இருக்கணும், எதையும் நிதானித்து பொறுமையாய் நடப்பிக்கணும். ஆகவே தான் இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற பாடம், நாம் யாருக்கும் விரோதமாய் தீங்கு செய்யக்கூடாது, தீங்கு நினைக்கக்கூடாது. கடைசியில் அந்த தீங்கு நமக்கே வந்து நேரும். ஆகவே ஆமான் நம்முடைய ஆவிக்குரிய காரியத்துக்கு நல்ல ஒரு பாடம். ஆகவே ஆமானை போல நம்ம செயல்படாதபடிக்கு கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து நாம் நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். செபிக்கலாம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல எச்சரிப்பின் வார்த்தைக்கு நன்றி அப்பா. தான் வெட்டின குழியிலே தானே விழுந்தான் சொன்னது போல ஆமான் செய்த தூக்கு மரத்தில் ஆமானே தூக்கிலிடப்பட்டான். ஆகவே இது எச்சரிப்பு. ஆகவே நாங்கள் ஆமானை போல இப்படிப்பட்ட துர்காரியங்களில் நாங்கள் ஈடுபடாதபடிக்கு கர்த்தருக்கு பயந்து நேசித்து வாழ உதவி. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.